எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்னு போட்டுட்டு சிகரெட் பிடிக்கிற ஹீரோக்களை பார்க்கறதுனாலையும், ஆல்கஹால் வந்து லிவருக்கு கெடுதல்னு சொல்லிட்டு குரூப்பா உட்காந்து ஆல்கஹால் எடுக்கிறதுனாலையும் இளைஞர்கள் இதுல இருந்து மாறுவாங்களா? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சிகரெட் அட்டையில எல்லாத்துலயுமே புற்றுநோயோட படத்தையும் போட்டிருக்காங்க. ஆனா அந்த பிசினஸ்லயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பசங்க இந்த ஸ்மோக்கிங், ஆல்கஹால் அண்ட் போதைப் பொருட்களுக்கு அடிக்டடா தான் இருக்கிறாங்க. ரீசெண்டா ராஜபாளையத்துல ஒரு சில பசங்க வந்து சிகரெட் ஸ்மோக் பண்றதை நான் பார்த்தேன். ஸோ அவங்கள்ட்ட கேட்கும்போது ஃபர்ஸ்ட் இயர் ஐடி படிக்கிறதா அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வயசு தான் அந்த பசங்களுக்கு இருக்கும். இதுல என்ன கவலைக்குரிய விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு பழக்கத்தை அவங்க எத்தனை நாளா பண்றாங்க, வீட்டுல தெரியாம தான் இது பண்றதாகவும் அவங்க சொன்னாங்க. ஸோ இதனால அவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்மோக்கிங் பிடிக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு யானை வந்து இதயத்தை மிதிக்கும் போது எந்த அளவுக்கு ஒரு வலி நமக்கு தெரியும், அவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்தியால பல பேர் டெய்லின்னு கூட சொல்லலாம் ஹார்ட் அட்டாக்னால இறந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க இந்த ஸ்மோக்கிங் அப்படிங்கிற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு காசா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படக்கூடாது, உங்க ஃபேமிலியை நீங்க பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்மோக்கிங் என்றது வெளியில வாங்க. அதே மாதிரி ரோபோ சங்கர் அவர்கள் லிவர் பிரச்சனைனாலதான் உயிரிழந்ததா சொல்றாங்க. இந்த லிவர் பிரச்சனைக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் ஆல்கஹால் இன்டேக் தான். ஸோ ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு சர்வசாதாரணமா பார்த்துட்டு இருக்கோம். அதுல இருந்து வெளியில வரணும், லிவர் ரொம்ப நல்லா இருக்கணும், மரணத்தை குறைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஸ்மோக்கிங் ஆல்கஹால்ல இருந்து வெளியில வாங்க. அண்ட் பெற்றோர்கள் இது பாக்குறீங்கன்னா உங்களுடைய பசங்க காலேஜ் முடிஞ்சா வீட்டுக்கு தான் வராங்களா, இல்ல ஏதாவது அடிஷன் அதாவது ஸ்மோக்கிங் பண்றாங்களா, இல்ல போதைப் பொருட்கள் பயன்படுத்துறாங்களாங்கிறத கொஞ்சம் அவங்களுக்கே தெரியாம வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்றேன். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பசங்களுக்கு ஹெல்த் சம்பந்தமான டிப்ஸ் தேவைன்னா நம்ம Talk of The Town சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.